அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்களையும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி நான்காம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திர தின பொது பலன்களை இப்போது பார்க்கலாம். நாம் ஏன் நட்சத்திர தின பொது பலன்களை தினசரி பார்க்கின்றோம் என்றால், அவரவர்கள் ஜென்ம நட்சத்திரங்களுக்கும் அன்றாடம் வரக்கூடிய நட்சத்திரங்களுக்கும் எந்த மாதிரியான ஒரு நல்ல பலன்களை பார்க்க முடியும் என்பதற்காகத்தான் தினசரி நட்சத்திர தின பொது பலன்களை பார்க்கின்றோம். அசுபனி மகம் மூலம் இதில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் மாலை நான்கு மணிக்கு மேல் சிறப்பான நாளாக அமைகிறது. பரணி பூரம் பூராடம் இதில் பிறந்தவர்களுக்கு இன்று மாலை நான்கு மணி வரை சிறப்பான நாளாக அமைகிறது. கிருத்திகை உத்திரம் உத்திராடம் இதில் பிறந்தவர்களுக்கு இன்று மாலை நான்கு மணி வரை சிறப்பான நாளாக அமைகிறது. ரோகிணி அஸ்தம் திருவோணம் இதில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் மாலை நான்கு மணிக்கு மேல் சிறப்பான நாளாக அமைகிறது. மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம் இதில் பிறந்தவர்கள் இன்றைய தினம் மாலை நான்கு மணி வரை சிறப்பான நாளாக அமைகிறது. திருவாதிரை சுவாதி சதயம் இதில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் மாலை நான்கு மணிக்கு மேல் சிறப்பான நாளாக அமைகிறது. புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி இதில் பிறந்தவர்களுக்கு இன்று மாலை நான்கு மணி வரை சிறப்பான நாளாக அமைகிறது. பூசம் அனுசம் உத்திரட்டாதி இதில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் மாலை நான்கு மணிக்கு மேல் சிறப்பான நாளாக அமைகிறது. ஆயில்யம் கேட்டை ரேவதி இதில் பிறந்தவர்களுக்கு இன்று மாலை நான்கு மணி வரை சிறப்பான நாளாக அமைகிறது. மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.